இந்திய காலத்துல இருந்து விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியிருக்கீங்க. இந்திய நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் கட்சி தொடங்க உங்களுக்கு உரிமை இருக்கு, வாங்க வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்கிறேன். ஆனா அதே நேரத்துல அரசியல் என்பது மக்களுக்கானது. மக்களோடு பழக வேண்டும், மக்களோட பணி செய்ய வேண்டும். மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் மக்களோட போய் நின்று களத்துல இறங்கி போராட வேண்டும். அவருடைய இன்ப துன்பங்களில் பங்கெடுக்க வேண்டும். சாவு வாழ்வு கர்மாதி படத்திறப்பு விழா கல்யாணம் காது குத்தி முப்பூச படையிலிருந்து எல்லாவற்றிலும் மக்களோட மக்களாக இருந்து பணி செய்ய வேண்டும். அதுதான் அரசியல். அதை விட்டுவிட்டு திரைப்படத்தில் நாம் நடித்திருக்கிறோம், மிகப்பெரிய ஒரு புகழ் வெளிச்சம் இருக்கிறது. அதை பயன்படுத்தி அதனால் ஈர்க்கப்பட்ட அந்த மக்களிடம் வாக்குகளை பெற்று இந்த நாட்டுடைய அரியாசனத்தில் அமரலாம் என்று விஜய் எடுக்கிற அந்த முடிவு தவறான முடிவு. அதனால் விஜய் அவர்களே ஒரு பத்தாண்டு காலம், பதினைந்து ஆண்டு காலம் அல்லது குறைந்தபட்சம் ஒரு ஐந்தாண்டு காலமாவது நீங்க மக்களோடு மக்களாக மக்கள் பிரச்சனைகளுக்காக வீதிக்கு வாங்க, எல்லா மாவட்டத்துக்கும் பயணம் செய்யுங்க. முதல்ல சென்னையில் இருக்கிற பத்திரிகையாளர்களை சந்திங்க, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் சென்று அங்க இருக்கிற பத்திரிகை ஊடக நண்பர்களை சந்திங்க, அவர்களோட ஒரு நல்ல நட்புறவை நீங்க தக வைத்துக் கொள்ளுங்க. அவங்க அந்த மாவட்டத்தில் இருக்கிற பிரச்சனைகளை, மக்களுக்கான பிரச்சனைகளை உங்களுக்கு சொல்லுவாங்க. அதனூடாக அதிலிருந்து நீங்க அரசு நோக்கி கேள்வி கேளுங்க, அதுல இருந்து அறிக்கையை தயார் செய்யுங்க. அப்படி என்று ஏற்கனவே நான் பல அறிவுரைகள் அல்ல, அது பல கருத்துக்களை நான் வெளியிட்டிருக்கிறேன். ஆனா அவர்கள் அதையெல்லாம் எதை குத்தி கிஞ்சித்தும் கவலை கொள்வதில்லை. எங்களுக்கு ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் இருக்கு. நாங்க தவறே செஞ்சாலும், நாங்க என்ன மாதிரி தப்பா பேசினாலும் அதையெல்லாம் பொருட்படுத்த மாட்டாங்க. எங்க மேல இருக்கிற கிரேசி, இந்த சினிமா மோகத்தின்பால் தமிழ்நாட்டு மக்கள் எங்களை வாக்களிப்பார்கள். எங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நேரா செஞ்சாச்சு கோர்ட்ல இருக்கிற முதலமைச்சர் இருக்கிற உட்கார வைப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவருக்கு இருக்கு. அந்த நம்பிக்கை சரியானதா? இந்த நம்பிக்கை ஆரோக்கியமானதா? இந்த நம்பிக்கை ஜனநாயக நாடாக இருக்கிற இந்திய நாட்டில், அதுவும் உலகத்திற்கே உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக இருக்கிற தமிழை தாய்மொழியாக கொண்டு வாழ்கின்ற தமிழர் நிலத்தில் பண்பாட்டு, கலை, கலாச்சாரம், தொன்மை, வாழ்வியல், வரலாறு, இலக்கியம், இலக்கண வளம், இப்படி எல்லா நிலைகளிலும் இன்றைக்கு உலகத்திற்கே ஒரு முன்னோடியாக இருக்கிற நம்முடைய தமிழர் மரபில் வாழ்கின்ற தமிழ் சமூகம் இது போன்ற சினிமாக்காரர்கள் நடித்த படங்களை பார்த்து கைத்தட்டினமா ரசிச்சோமோன்னு இல்லாம பாலபிஷேகம் செய்கிறது, கட்டு விட்டு வைக்கிறது, மண் சோறு சாப்பிட்றது, வேப்பிலையை கட்டிக்கிட்டு அங்க பிரதட்சணம் போடுறது, மிகப்பெரிய வேலை குத்திக்கிட்டு நாங்க வந்து காவடி எடுக்கிறோன்னு சொல்றது, அந்த தலைவனுடைய படம் நூறு நாள் ஓடணும் அப்படிங்கிற இந்த அறியாமை இருளிலிருந்து என் தமிழ் சமூகம் மீளணும். விஜய் தமிழ்நாட்டுக்கு என்ன செய்திருக்கிறார்? தமிழக மக்களுக்கு என்ன செய்திருக்கிறார்? காவேரி பிரச்சனை, முல்லைப்பெரியாறு, பாலாறு, சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதி, வேங்க வயல், இப்ப ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு, இப்படி அடுக்கடுக்காக தமிழ்நாட்டில் நடைபெறுகின்ற சம்பவங்களுக்கு குறித்து விஜயனுடைய கருத்து என்ன? இப்ப செய்யூர் சிப்காட்டை குறித்து என்ன? நாங்க கடலூர் சிப்காட்டால பாதிக்கப்பட்டிருக்கோம், எங்களுக்கான ஆதரவு குரல் என்ன? என்எல்சி இன்னைக்கு ஆயிரக்கணக்கான போலீஸை குவித்து எங்களுடைய மக்களை கட்டாயப்படுத்தி நில ஆர்ஜிதம் செய்வதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறது மத்திய அரசு சிஎஸ்எஃப் வைத்துக் கொண்டு, துணை ராணுவத்தை வைத்துக் கொண்டு. அதற்கு எதிராக விஜயனுடைய கருத்து என்ன? அதானி துறைமுகத்திற்கு எதிரான விஜயனுடைய கருத்து என்ன? இங்க வந்து தமிழ்நாட்டுல மாசு அதிகமாக இருக்குது, நீ கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி போன்ற திருநெல்வேலியில் இருக்கிற மலைகளையே உடைத்து இன்றைக்கு கனிம வள கொள்ளை பெரிய அளவில் நடந்து கொண்டிருக்கிறது, அதை தடுப்பதற்கு விஜய் அவருடைய போராட்டம் என்ன? இது போன்று மக்கள் சார்ந்த, மண் சார்ந்த, தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமை சார்ந்த சிக்கல்களில் விஜய் அவர்கள் கருத்து சொல்லி மக்களோடு சேர்ந்து அவர் கைகோர்த்து போராட வந்தால் அவரோடு சேர்ந்து கைகோர்த்து போராடுவதற்கு நாங்கள் தயாரா இருக்கிறோம். ஆனா அவர் என்ன சொல்றாரு, அதெல்லாம் எதுவும் செய்ய வேணாங்க, நேரா எல்லாரும் என் கூட வாங்க, நான் உங்களுக்கு கூட்டணி மந்திரி சபையில இடம் தரேன், நான் முதலமைச்சரா போய் சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில உட்கார்றேன் வாங்க அப்படின்னு சொல்லி அழைக்கிறாரு. இது சாத்தியம் இல்லாதது, இது நடைமுறைக்கு ஒவ்வாத ஒரு செயலாகத்தான் நான் பார்க்கிறேன். அதனால்தான் நான் விஜய் தலைமையிலான கூட்டணியில் இடம்பெறுவதற்கு நான் முண்டி அடித்துக் கொண்டு நான் செல்லவில்லை.
சார், தமிழக அரசு காவல்துறை ஏன் இன்னும் விஜய் வந்து இன்னும் கைது பண்ணாம இருக்காங்க? ஏற்கனவே வந்து அவர் டிஎம்கேக்கும் பாஜகவுக்கும் ஆப்போசிட்டா தான் பேசிட்டு இருக்காரு. இன்னும் ஏன் வந்து தமிழக அரசு காவல்துறை இன்னும் ஏன் கைது பண்ணாம இருக்கிறாங்க?
கண்டிப்பா இதில் குற்றம் இழைத்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும், சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையிலான இந்த குழுவினுடைய அறிக்கை, எஸ்ஐடியினுடைய அறிக்கை கிடைக்கப்பெற்றவுடன் கண்டிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த அறிக்கையின் அடிப்படையில் இதில் தவறு இழைத்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்கிற கருத்தை நான் நடந்த அன்றே மறுநாள் இருபத்தி ஏழு நடந்து இருபத்தி எட்டு காலை நான் கிருஷ்ணகிரியில் பத்திரிகையாளர்கள் இது போன்ற நூற்றுக்கணக்கான பத்திரிகை ஊடக நண்பர்களை அழைத்து என்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறேன். அந்த கருத்து தான் இப்போதும் என்னுடைய கருத்து. யாராக இருந்தாலும் இதிலே தவறு இழைத்தவர்கள் கைது செய்யப்பட வேண்டும், சட்டத்தின் முன்னிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய நிலைப்பாடு. அதைத்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற முன்னணி எல்லா பத்திரிகை எடிட்டோரியல்ஸ், எடி தினமணி தலையங்கமாக இருக்கட்டும், நீங்க இந்து ராமா இருக்கட்டும், விஜய் சங்கர் சாரா இருக்கட்டும், நக்கீரன் கோபாலா இருக்கட்டும், நீங்க பல்வேறு ஜென்ராமா இருக்கலாம், திரு மணி மூத்த பத்திரிகையாளராக இருக்கலாம், திரு லட்சுமி சுப்பிரமணியனாக இருக்கலாம், இது மாதிரி எண்ணற்ற தமிழ் சமூகத்தில் திரு ஐயநாதன் போன்ற எல்லா பத்திரிகை ஆசிரியர்களும், தமிழ்நாட்டுக்கு இருக்கிற இன்டலெக்சுவல் செக்ஷன், அறிவுஜீவிகள், பத்திரிகை ஆசிரியர் பெருமக்கள் எல்லாருமே இதற்கு விஜய்க்கு பொறுப்புண்டு, விஜய் பொறுப்பேற்கணும், யாராக இருந்தாலும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்னைக்கு உயர்நீதிமன்றம் சுட்டி காட்டியிருக்கிறது, அந்த வேனை ஏன் நீங்க பதிமுறை பறிமுதல் செய்யல, ஏன் அந்த சிசிடி கைப்பற்றல அப்படின்னு. ஆனா இன்னை வரைக்கும் அந்த வேனு காவல்துறை கைகளை ஒப்படைக்கப்படல, அந்த சிசிடி காட்சிகள் ஒப்படைக்கப்படல. அதே மாதிரி அறுபது ட்ரோன் கேமராக்கள் படம் பிடித்ததாக செய்தி வந்திருக்கிறது, அந்த அறுபது ட்ரோன் கேமராக்கள் ஒப்படைக்கப்படல. இன்றைக்கு ஆதவ் அர்ஜுன் தான் அதுக்கு தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர், அவர் இன்னைக்கு டெல்லியில போய் இருக்கிறாரு. அவருக்கு சம்மன் அனுப்பி காவல்துறை வழக்கை விசாரித்ததாக தெரியவில்லை. அதனால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொன்ன அந்த ஏற்கனவே சொன்ன ஒரு கூற்று, ஏன் விஜய் அவர்களோடு திராவிட முன்னேற்ற கழகம் இணக்கமாக இருக்கிறதா என்று அவர் எழுப்பிய அந்த கேள்வியில் உண்மை இருக்கிறது, நியாயம் இருக்கிறது என்று நான் கருத்து தெரிவித்திருக்கிறேன்.
சார், திருமாவளவன் போன வண்டி வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி இடிச்சிச்சு. அது வந்து
அது தப்பு. இடிச்சிச்சுன்னு நீங்க சொல்லாதீங்க.
இடிச்சிச்சுமா அதை அந்த லாயரை வந்து பிடிச்சி
இல்ல இடிச்சிச்சுக்கு நீங்க இப்ப எனக்கு விஷுவல் காட்டுங்க.
இடிச்சுதான் இடிச்சுதான் சொல்லி அவர் வாக்குவாதம் பண்றாரு.
இடி இடிக்கல, இல்ல இல்ல அவர் இல்ல
அந்த டூ வீலர் வந்து தள்ளி விடுறாங்க ரோட்ல, தொண்டர்கள்லாம் அடிக்கிறாங்க. திரும்ப வந்து ஒண்ணுமே
வண்டி தொண்டர்களை போய் அடிச்சு வண்டி தள்ளிட்டாங்க.
அதை சொல்லுங்க. அதாவது திருமாவளவன் வண்டியும் அந்த டூ வீலர் இடிக்கல, அந்த டூ வீலரும் திருமாவளவன் வண்டியில போய் மோதலை. ஆனா அவர் வந்து சைட்ல இருந்து பார் கவுன்சில் இருந்து டூ வீலர்ல வெளியில வராரு. வெளியே வரும்போது விடுதலை சிறுத்தைகள் தலைவருடைய வண்டி வெளியில வருது. அவர் வந்து ஹார்ன் அடிக்கிறாங்க, அவர் ஒதுங்கல. திரும்ப அப்படி சென்டரா போய் கிராஸ் பண்ணி நிறுத்திட்டு திருப்பி ஏதோ ஒருமையில ஏதோ பேசுறாரு. அதை கோவப்பட்ட கூட இருந்த தொண்டர்கள் வந்து அந்த வண்டியை தள்ளி விடுறாங்க, ரோட்டில் விழுந்துருது. அதில் விடுதலை சிறுத்தை தலைவருக்கு பாதுகாப்பாக வந்த தன்னுடைய கட்சி தலைவர்கள் ஒரு இருவர் அவரை அடித்திருக்கிறார்கள். அது அனைத்து பத்திரிகை ஊடகங்களில் வந்திருக்கிறது. அடித்தது தவறு. ஆனால் அதே நேரத்தில் ஒரு சென்சிட்டிவான ஒரு தலைவர், அவர் ஒரு போலீஸ் பாதுகாப்பு இருக்கக்கூடிய ஒரு தலைவர் முன்னாடி திடீர்னு ஒரு வண்டியை கொண்டு போய் நிறுத்தி விலகாம அவரை நோக்கி கேள்வி கேட்பது என்பதும் ஏற்புடையதல்ல. அதனால அங்க வந்து திருமாவளவன் அவர்கள் அடிக்கல, திருமாவளவன் இல்ல இல்ல ஏங்க அவர் பாதுகாப்பு பிரிவில் இருக்காரு.
அடிக்கல, அவர் எதுவும் சொல்லல. தொண்டர்களை வந்து.
அங்கதான் ஏற்கனவே அசம்பாவிதம் நடந்துச்சா. இந்த நாட்டுடைய சங்கிகள் வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியே உச்சநீதிமன்றத்திலே செருப்பால அடிக்கக்கூடிய ஒரு ஒரு மோசமான ஒரு பாசிச தன்மையோடு இந்த நாட்டுல அந்த சங்கி மனம் கொண்டவர்கள் வாழ்கிறாருங்க. அப்படிப்பட்ட சூழல் ஒரு தலைவர் டக்குன்னு இறங்க முடியுமா? இறங்க முடியாது. அவர் பாதுகாப்பு பிரிவுல வேற இருக்கிறாரு. உடனே அங்க இருக்கிற காவ அவருடைய பாதுகாப்பு காவலர்கள் வந்து அவரை காப்பாற்றி பார் கவுன்சில கொண்டு போய் அவரை அமர வச்சிடுறாங்க. அதனால அவரு திருமாவளவன் அவருடைய வண்டி அந்த இருசக்கர வாகனத்தை மோதல, அவர் வண்டி இப்ப நான் போற ஒரு கட்சியினுடைய தலைவர், எனக்கு நிறைய லைஃப் த்ரெட்டன் இருக்கு, போலீஸ் பாதுகாப்பு இருக்கு. எப்படி திடீர்னு ஒரு டூலர் வந்து நிறுத்தி திரும்பி மறைச்சி அசிங்கமான வார்த்தைகளை திட்டினாலோ வழி விடாம மறுத்தாலோ எனக்கு இருக்கிற பாதுகாப்பு அதிகாரிகளோ என்னுடைய என்னுடைய சொந்த பாதுகாப்பு தம்பிமார்களோ அந்த வண்டி அப்புறப்படுத்த முயற்சிப்பாங்க. ஆனா அவர் கை நீட்டி அடிச்சுட்டாங்க, அது தவறு, அது நான் மறுக்கல.
மறியல் பண்ணார், மறியல் பண்ணார்.
அதான் இல்ல இல்ல அல்ல அது அதுக்கு வந்துங்க அவர் அவருடைய தொண்டர்கள் அவருக்கு வந்து இசட் பிரிவு பாதுகாப்பு, விஜய்க்கு நீங்க ஒய் பிரிவு இசட் பிரிவு எல்லாம் கொடுக்குறீங்க.
அவரை அடிச்சு விட்டு அவர்.
ஒரு எம்பியா இருக்காரு, ஒரு தலித் மக்களுக்கான ஒரு தலைவரா இருக்காரு, அவருக்கு பல கட்டங்கள்ல லைஃப் த்ரெட் ஏற்பட்டிருக்கு. அதனால என்னுடைய தலைவரை பாதுகாப்பு எங்களுக்கு ஒரு இசட் பிரிவு கொடுங்க, ஒய் பிரிவு கொடுங்கன்னு மறியல் பண்ணி போராடி கேட்பது அது அந்த தொண்டருடைய உணர்வுக்கு அதை நம்ம மதிப்பளிக்கணும், அதை நம்ம கொச்சப்படுத்தக்கூடாது. முடியாது இல்லை, இன்னைக்கு தான் அரசியலில் எதுவுமே நடக்கலாமே.
காங்கிரசுடன் பேச்சுவார்த்தை நடைபெறுவதா?
அதான் அவர் எல்லாமே வந்து இதிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு என்ன நடவடிக்கைகள் இருக்கோ அத்தனை நடவடிக்கைகளும் அவர் ஈடுபடுகிறார். அதுதான் வெளிநாட்டில் இருந்த ராகுல் காந்தி அவர்கள் விஜயை தொடர்பு கொண்டு பேசியதும், அமித்ஷா அவர்கள் தொடர்பு கொண்டு பேசியதும், தற்போது நயினார் நாகேந்திரன் இருந்து அண்ணாமலையிலிருந்து வானதி சீனிவாசிலிருந்து நம்முடைய முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனிலிருந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு பிஜேபியும் அகில இந்திய பிஜேபியும் அவருக்கு ஆதரவாக பேசுவதோடு மட்டுமல்லாமல் இங்கு ஒக்கி புயல் வந்தது, வர்தா புயல் வந்தது, தானே புயல் வந்தது, மிகப்பெரிய இயற்கை சீற்றங்களுக்கு ஆளாகி தமிழகம் தவித்தது. எனது தமிழக மீனவர்கள் செத்து மடிந்தார்கள். கடல்களில் காப்பாற்றுவதற்கு வக்கில்லாத இந்திய அரசாங்கம் எப்படிப்பட்ட கடந்த காலங்களில் நிலைப்பாடுகளை எடுத்தது, நாம் கேட்ட இழப்பீட்டுத் தொகையை தர மறுத்தது. அப்போது குழுக்களை அனுப்புங்கள், வந்து பாதிக்கப்பட்ட பகுதிகளை பாருங்கள் என்று சொன்னோம், பார்க்க மறுத்தது. ஆனால் இன்றைக்கு விஜயை எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டும் என்பதற்காக எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட குழு ஹேமா மாலினி தலைமையில் ஓடோடி மறுநாளே வருகிறது என்று சொன்னால், ஆக இங்க இயக்குனர் டைரக்டர் அமித்ஷா, அதற்கு அவர் இயக்குகிறார். அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அவருடைய கட்சியினுடைய தமிழ்நாட்டு தலைமைகளும் ஆளுமைகளும் நடித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நடிப்பிலும் திரு விஜய் பங்கு ஏற்பாரா இல்லையா என்பது அவருடைய கொள்கை சார்ந்த உறுதிமிக்க நிலைப்பாட்டில்தான், அவர் எடுக்கின்ற முடிவில் தான் தெரிய வரும்.
அதிமுக எல்லாமே கேள்விக்குரிய.